இந்தியாவில் ஒரு நீண்ட காலமான ஒரு கோரிக்கைகளும் இருக்குது, நீண்ட காலமான ஒரு போராட்டங்களும் இருக்குது. அதாவது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்துவாக இருக்கக்கூடிய பழங்குடியினருக்கு மட்டுமே இடஒதுக்கீடு சலுகைகள் எல்லாமே கொடுக்கப்படுகிறது, மதம் மாறியவர்களுக்கு இல்லை என்று ஒரு சட்டம் கூறியிருக்கு. அப்படி இருந்தும் சில இடங்கள் சட்டவிரோதமாக செயல்பட்டு இருக்கு. மீண்டும் அவர்களை வந்து கிரிப்டோ, அதாவது தன்னுடைய அடையாளத்தை மறைத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இருக்கார்கள். இது தொடர்பாக வந்து ஜார்க்கண்டில் மிகப்பெரிய ஒரு பேரணி நடந்திருக்கு. அது மதம் மாறிய பழங்குடியினருக்கு சலுகைகள் கூடாது, அவர்களுடைய சலுகைகளை பறிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு பேரணி நடத்திருக்காங்க. இதுக்கு வந்து முக்கியமாக தலைமையேற்று நடத்துகிறது வந்து பாஜக முன்னாள் மத்திய அமைச்சர் கரியமுண்டா மற்றும் பாஜக எம்பி சுதர்சன் இவர்கள் தலைமையில் வந்து மிகப்பெரிய பேரணி நடந்திருக்கு. இந்த போராட்டத்தை பற்றி பாஜக எம்பி சுதர்சன் அவர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, மதம் மாறிய பழங்குடியினர் பட்டியலினத்தில் இருந்து மதம் மாறாத பழங்குடியினருடைய சலுகைகளை மீட்டெடுப்பதற்கும் அவர்களுக்கு உரிமையை உறுதிப்படுத்தவும்காக தான் இந்த பேரணி நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த பேரணி பற்றி சொல்லியிருக்கார். இந்த செய்தியை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்த மாதிரியான ஒரு ஹிந்து எழுச்சி அப்படிங்கக்கூடியது நாடு முழுவதும் வர வேண்டும். ஏன்னா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வந்து இந்த மதம் மாறிய பழங்குடியினர்களால பழங்குடியினராக இருக்கக்கூடிய ஹிந்துக்கள், ஹிந்து பழங்குடியினர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்றன. அதை தான் இன்னைக்கு வந்து முன்னிலையாக வைத்து இந்த பேரணி நடத்தப்பட்டிருக்கிறது. அது உண்மைதானே? நீங்க மதம் மாறியாச்சு. மதம் மாறும்போது என்ன சொல்லி நீங்க மதம் மாறுறீங்க? கிறிஸ்தவத்தில் போயாச்சுன்னா ஒரே நிலை, எல்லாருக்கும் ஒரே ஸ்டேட்டஸ் இருக்கு, அங்கே ஜாதி இல்லை, அங்கே எந்த விதமான பேதமும் கிடையாது, அனைவரும் ஒன்று, உயர்வு தாழ்வு இல்லை, இதெல்லாம் சொல்லி தானே நீங்கள் மதம் மாறி அங்கே போறீங்க.
ஜாதி இல்லை, அனைவரும் ஒன்றே, உயர்வு தாழ்வு,
அப்போ அங்கே மதம் மாறி போனதுக்கப்புறம் கிறிஸ்தவத்தில் ஏது உங்களுக்கு தான் இல்லைன்ட்டீங்களே, அப்புறம் உங்களுக்கு எதுக்காக அந்த உரிமை உங்களுக்கு அங்கே வேண்டும்? அப்போ பழங்குடி அப்படிங்கக்கூடிய அந்தஸ்தையே நீங்கள் இழந்து விடுகிறீர்களே, சரிதானே? பழங்குடி அப்படிங்கிற அந்த அந்தஸ்தை எழுதி நீ கிறிஸ்தவராக மாறிவிடுகிறாய். அப்ப நீ கிறிஸ்தவராக மாறின பிறகு எதற்காக உனக்கு அந்த சலுகை கொடுக்கப்பட வேண்டும்? இதை தான் இன்னைக்கு வந்து இந்த மக்கள் கேட்டிருக்காங்க, பேரணியும் இன்னைக்கு நடத்தியிருக்கிறார்கள். ஆனா நீங்க தமிழகத்திலையும் சரி, எல்லா மாநிலங்களிலும் சரி, இந்த சிறுபான்மையின மக்களினுடைய ஓட்டிற்காக இந்த அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த மதம் மாறியவர்களுக்கும் சலுகைகளை நாங்கள் தருவோம் சொல்லிட்டு இப்போ நீங்கள் தமிழகத்தில் கூட பார்த்தீங்கன்னா சட்டசபையில் தீர்மானங்கள் போடக்கூடிய அளவுக்கு இருக்காங்க. அப்படி ஒரு தீர்மானம் போட்டதுக்காக நான் நன்றி சொல்ல உனக்கு வார்த்தைகள் இல்லை எனக்குங்கிற மாதிரியான சினிமா பாட்டெல்லாம் பாடக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
சினிமா பாட்டு பாடி
அந்த அளவுக்கு ஒரு மத பாசம் பற்று அப்படி இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் இது வந்து இந்துக்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதி அப்படிங்கக்கூடிய பேசக்கூடிய கட்சிகள் இங்கே எதுவுமே கிடையாது. ஏன்னா நீங்கள் கட்சிகள் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லும் பொழுது ஏன் பாஜக இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டால் என்னை பொறுத்தவரையில் இப்போதைக்கு அது இல்லை, அதுவும் ஒரு சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறார்கள் என்று தான் எனக்கு சொல்ல தோன்றுகிறது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் கேரளாவில் வந்த நட்டா அவர்கள் அங்குள்ள கிறிஸ்தவ சமுதாய மக்களை சந்தித்து பேசிய பொழுது இந்த கோரிக்கை வைக்கப்படுகிறது, மதம் மாறியவர்களுக்கும் சலுகை தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பேசும் பொழுது அவர் அதை பரிசீலிக்கப்படும் அப்படின்னு சொன்னதோடு மட்டுமல்லாமல் அதற்கு பின்னாடி நடந்த டெவலப்மெண்ட்டு, அதற்காக ஒரு குழுவை அமைக்கிறோம், ஒரு கமிட்டி அமைக்கிறோம், இது செய்யலாமா வேணாமா அப்படி என்றெல்லாம் வரும்பொழுது நமக்கு வந்து என்ன தோன்றுகிறது அப்படின்னா, இந்த ஹிந்துக்களுக்காக இன்னைக்கு வந்து பேசுவதற்கு இனி எந்த அரசியல் கட்சிகளும் இல்லை என்ற ஒரு நிலை தான் நமக்கு தோன்றுகிறது. ஏன்னா இன்னைக்கு ஓட்டுக்காக ஒரு அரசியலுக்காக எதை வேண்டுமென்றாலும் செய்யலாம் என்கக்கூடிய நிலை வந்து இன்னைக்கு எல்லா கட்சிகளிலுமே இன்னைக்கு வந்து ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இதனுடைய பின்விளைவு என்னவாக இருக்கும் என்பதை பற்றி யாரும் ஆராயவில்லை என்றுதான் தோன்றுகிறது. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு சலுகை அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டால் இது மதமாற்றத்தை ஊக்குவிக்கும். ஒன்று. இப்பவே பாருங்க, இன்னைக்கு வந்து பல ஜாதிகள் என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து ஹிந்து இல்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு லிங்காயத்து உதாரணத்துக்கு நாங்கள் வந்து இந்து மதத்துல இல்லை, நாங்கள் வந்து ஒரு தனி மதம், இந்த மாதிரி எல்லாம் இப்போ ஒரு பிரிவினைக்கு வந்து வழிவகுக்கக்கூடிய செயல்கள் இன்னைக்கு அதிகரிக்கிறது, அதனுடைய கோஷங்கள் அதிகரிக்கிறதை பார்ப்போம்.
நாங்கள் இந்து மதத்திலே இல்லை.
அப்போ இன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு ஜாதி சங்கத்தினுடைய ஒரு தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து நீங்க மதம் மாற்றியாச்சு அப்படின்னு சொன்னா ஹிந்து ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கான வாய்ப்பே இல்லாத கூடிய ஒரு சூழ்நிலை என்பது உருவாகும். இது தனித்தனியாக சிதறுண்டு போவதற்கான ஒரு வாய்ப்பு. ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய இந்த ஜாதிய பிரிவுகள் தான் இந்த இந்து மதத்திற்குமே பலம். ஆனா இன்னைக்கு அந்த மதத்தை பலவீனப்படுத்துவதற்காகத்தான் இந்த ஜாதிகளுக்கிடையே வந்து ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி ஒரு பிரிவினை அரசியலை செய்வதற்காக எல்லாரும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து இங்கே இருக்கக்கூடிய அரசியல் இவ்வளோ நாள் வந்து இதை வந்து வெள்ளைக்காரன் செஞ்சுதான் இங்கே வந்து அவனுடைய ஆட்சியவே தக்க வைத்து கொண்டிருந்தான். ஆனால் அதை புரிந்து கொள்ளாத இங்குள்ள கட்சிகள் அவர்களுடைய சொந்த அரசியல் லாபத்திற்காக அதே அரசியலை அவர்களும் செய்கிறார்கள். அதனுடைய விளைவு என்ன அப்படின்னு சொன்னா இது வந்து நாட்டிற்கு ஒரு பேராபத்தாக இது முடியும். நாட்டில் ஒரு அமைதிக்கு பங்கம் விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து நாட்டில் வந்து ஒரு அமைதியை தராது. ஆனால் அதே நேரத்தில் இன்னைக்கு இந்த மக்களுடைய கோரிக்கை அவர்களை எல்லாத்தையும் டீலிஸ்ட் பண்ணணும், மதம் மாறிய இந்த பழங்குடியினர் மக்களை இதிலிருந்து டீலிஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கை என்பது சரியானது. அப்படி ஒரு சட்டம் வந்தால்தான் இங்கே மதம் மாற்றம் தடுக்கப்படும், ஒரு அமைதிக்குரிய ஒரு சூழ்நிலையும் உருவாகும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு அதன் சார்பாக மிகப்பெரிய ஒரு பேரணியும் இவர்கள் நடத்தியிருக்கிறார்கள்.
இதே போல ஒரு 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 பெரிய மிகப்பெரிய ஒரு போராட்டம் தமிழகத்திலையும் நடத்தப்பட்டது. அது ஜூலை போராட்டம் அப்படின்னு சொல்லி பாஜக தலைமையில் அன்னைக்கு வந்து திரு பொன்னார் அவர்கள் அந்த போராட்டத்திற்கு முன்னெடுத்து நடத்தினார்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு இதே போல ஹிந்து மாணவர்களுக்கு சலுகைகள் இல்லை, ஆனால் அதே நேரத்தில் மதம் மாறிய மாணவர்களுக்கு அன்றைக்கு சலுகைகள் கொடுக்கப்படுகின்றன. அப்போ இது வந்து இந்த மாதிரியான ஒரு டிஃபரன்ஸ் இருக்கக்கூடாது, இந்து மாணவர்களுக்கும் அந்த சலுகைகள் தரப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அந்த போராட்டத்தை முன்வைத்து அன்னைக்கு அந்த அது பல வடிவங்கள்ல இன்னைக்கு சில இடங்கள்ல அது ஒரு வெற்றியையும் கூட அவருக்கு தேடி தந்திருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போன்ற ஒரு போராட்டம் தான் இன்னைக்கு வந்து RSS அமைப்பு இது முன்னெடுத்திருக்கிறது. அங்கே RSS அமைப்பினுடைய கிளை அமைப்பான வனவாசி கல்யாண் வனவாசி சேவா அதிலிருந்து தான் இந்த பேரணியானது நடத்தப்பட்டிருக்கிறது பார்க்கிறோம். அதனால் இதில் கூட ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். என்னென்னா, இந்த பேரணி வந்து 25ஆம் தேதி வைப்பதாக இருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு, அதாவது நேற்றைக்கு அந்த பேரணி வைப்பதாக இருந்தார்கள். ஆனால் நேற்று கிறிஸ்மஸ், அதனால் பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் 26ஆம் தேதி இன்றைக்கு அந்த மாற்றி வைத்திருக்கிறார்கள். இப்போ என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு வந்து இந்த மதமாற்ற இன்னைக்கு கிறிஸ்தவர்கள்னா இது ஒரு அமைதி, சேவை, அன்பு அப்படின்னு எல்லாம் சொல்லி கொண்டிருக்க நேரத்தில் இன்னைக்கு அதனால் ஒரு மத பதட்டம் வரலாம் அப்படின்னு என்று சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொன்னால், இது இந்த மதம் எவ்வளோ ஆபத்தானது என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் மதம் மாற்றத்திற்கு வழிகோலக்கூடிய இந்த ஒரு சட்டத்தை நீக்கிவிட்டு யாரெல்லாம் மதம் மாறி இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் டீலிஸ்ட் பண்ணி உண்மையான இந்துக்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் சலுகைகள் வழங்கப்பட வேண்டும் என்ற அவர்களுடைய கோரிக்கை நியாயமானது. இதை அரசாங்கங்கள் செவிமடுத்து இவைகளை கொண்டு வரமா பொறுத்திருந்து பார்ப்போம்.